Welcome to Agilan Kitchen.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சிக்கு தேவையான பொருட்கள். உளுந்து வந்து நான் இந்த டம்ளாவில் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். கருப்பட்டி வந்து இந்த சைஸில் வந்து 2 எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஏலக்காய். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்தை வந்து தண்ணி வடிச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் தண்ணியெலாம் வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உளுந்து வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு சொம்பு வந்து ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு இந்த கெட்டி இல்லாமல் இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து லிக்விடாக வந்து கிளறி விட்டுக்கோங்க தண்ணி ஊற்றி. இந்த மாதிரி இது வந்து ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி வந்து நல்லா சீவி எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கருப்பட்டி வந்து நான் இந்த மாதிரி வந்து சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை நாம் வந்து பாவு மாதிரி காய்ச்சிடலாம். தண்ணி ஊற்றி வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர். இப்போ இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. இதெல்லாம் நல்லா வந்து கரையணும். இந்த கெட்டியாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து கரையிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடுங்க. உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டிலே வந்து செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களாம் விரும்பி குடிப்பாங்க. இங்கே பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ உளுந்து நல்லா தனியாட்ட கரைச்சி வச்சோம்ல. இப்போ இது வந்து எப்படி உளுந்தங்கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கெட்டி குண்டை எடுத்திருக்கேன். கெட்டி குண்டால செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. இப்போ நான் உளுந்தை வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கிளறி விடாமல் விட்டுட்டிங்கன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிடும். கெட்டி குண்டாவில் செய்யும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த உளுந்தோட வாசம் போகணும். போகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
இங்கே பாருங்கள், நான் வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிட்டேன். ஏலக்காய் நல்லா வந்து கிளறி விடுங்க. உங்களுக்கு ஏலக்காய் போட்டு உளுந்தங்கஞ்சி காய்ச்சிட்டப்ப உங்களுக்கு ஒரு ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஏலக்காய் போட்டு ஆட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், உளுந்தோட பச்சை வாசம் வந்து போயிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கருப்பட்டி வந்து ஆட் பண்ணிக்கலாம். வடி சல்லடை எடுத்துக்கோங்க. வடி சல்லடை எடுத்துட்டு அதில் வந்து நல்லா வந்து கருப்பட்டியை வந்து வடிச்சுக்கோங்க. தூசெல்லாம் நிறைய இருக்கும்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ தூசு இருக்குன்னு நீங்கள் வடித்து ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கிளறி விடுங்க. கருப்பட்டி போட்டாச்சு. போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க.
இங்கே பாருங்கள், தேங்காய் ஆட் பண்ணிட்டேன். வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அடிச்சுட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பாலை வந்து நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு வடிச்சட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்து வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டேன். இப்போ தேங்காய் பால் ஊற்றி நல்லா வந்து கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நம்மளுடைய உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், சுவையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Bye bye.